ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான ஒரு ஹோட்டல் ஸ்டைலில் chicken gravy எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறது ரொம்ப ஈஸி ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் இதுக்கு ஒரு குக்கர் எடுத்திருக்கேன். நம்ம கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்க சிக்கனை அதோட சேர்த்துக்கலாம். இப்போ அதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ நான் இன்னமும் ஸ்டவ் ஆன் பண்ணலை, ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இந்த மசாலா எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம ஆன் பண்ணலாம். அப்போ நான் சொல்கிறேன். இப்போ நம்ம மிளகாத்தூள் சேர்த்தாச்சு. குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். மல்லித்தூள் 2 ஸ்பூன் சேர்க்கலாம். மல்லித்தூள் அதிகமாக சேர்க்கும்போது தான் நமக்கு கிரேவி நல்லா திக்னஸ் கொடுக்கும், அதிகமாகவும் நமக்கு அந்த கிரேவி கிடைக்கும். இப்போ கடலெண்ணெய் இந்த அளவுக்கு ஒரு 2 குழிக்கரண்டி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போது வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறது ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நீங்கள் எவ்வளோ அளவு சிக்கன் எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி எல்லா இன்க்ரீடியன்ஸுமே நீங்கள் அதிகப்படுத்திக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி சேர்க்கும் போது தான் நமக்கு அதோட டேஸ்ட்டு நல்லா வாசமாக நல்லாவும் இருக்கும். ஸோ ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் 1 சேர்த்துறேன். கொத்தமல்லி இலை ஒரு கைப்பிடி அளவு சேர்த்திக்கலாம். புதினாவும் அதே மாதிரி ஒரு கைப்பிடி அளவு சேர்த்திக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இப்போ இந்த சிக்கனுக்கு தேவையான அளவும் உப்பும் நம்ம பார்த்துட்டு சேர்த்திக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். நீங்கள் வேணும்னா இந்த டைமில் இந்த நம்ம ஸ்பைசஸ்லாம் சேர்க்கும்போது உங்களுக்கு நல்ல கலர் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. நான் ஆனால் காஷ்மீரி சில்லி பவுடர்லாம் சேர்க்கலைங்க. ஆனால் கலர் பார்த்திங்கன்னா சூப்பராக நல்லா டார்க்காக நல்லா இருந்தது. ஸோ நீங்கள் உங்களுக்கு பிரியமாக இருந்ததுன்னா நீங்கள் சேர்த்திக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ இந்த சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். பாருங்கள், இப்போவே பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது. நம்ம நார்மலாக செஞ்ச எல்லா சிக்கனை விடவுங்க இது ரொம்பவே டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக நீங்கள் இந்த மெத்தட் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறமா நீங்கள் சாப்பிட்டுட்டு சொல்லுவீங்க அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்தது. இப்போ நம்ம கொஞ்சமாக இதுக்கு தண்ணி சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம வேக வைக்க போகிறோம். ஸோ அதனால் நம்ம ட்ரையாக வேக வைக்க முடியாது. ஸோ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வெந்து வரும்போது பார்த்திங்கன்னா சிக்கனில் இருந்த தண்ணியும் விட்டு வரும்போது அது ரொம்ப நிறையா ஆயிரும். அப்புறம் குழம்பு தண்ணியாக இருந்தால் இந்த கிரேவிக்குரிய டேஸ்ட்டே இருக்காது. ஸோ தண்ணி பார்த்து ரொம்பவே கம்மியாக சேர்த்துக்கோங்க. நம்ம 2 விசில் விட்டுட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். ஏன்னா சிக்கன் நமக்கு ரொம்ப சீக்கிரமாக வெந்துடும். ஸோ 2 விசில் விட்டுட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போது நான் 2 விசில் வந்தது, ஸ்டீம் போயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக நமக்கு வாசமே அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குதுங்க. இப்போ பாருங்கள், நம்ம ஊற்றுனது கொஞ்சமாக தான் தண்ணி ஊற்றுறோம். இப்போ அதுவே எவ்வளோ தண்ணி விட்டு வந்துருச்சுன்னு. ஸோ தண்ணி சேர்க்கும்போது ரொம்பவே பார்த்து அளவாக சேர்த்துக்கோங்க. இது செமி கிரேவியாக நம்ம வச்சோன்னா தான் நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ தண்ணி சேர்த்தும் போது பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போது ஒரு இரும்பு கடாய் எடுத்திருக்கேன். அதில் கடலெண்ணெய் தான் சேர்த்திருக்கிறேன். அதில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்திக்கலாம்.
வெங்காயம் சேர்த்தும் போது நீங்கள் உங்களோட கிரேவிக்கு ஏற்ற மாதிரி பார்த்து வெங்காயம் சேர்த்திக்கோங்க. நான் ஒரு பெரிய வெங்காயம், மீடியம் சைஸான வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் ரொம்ப கோல்டன் ப்ரௌன் ஆகணும்லாம் இல்லைங்க, லேசாக நம்ம வதக்கணுன்னாலே போதும். அப்போ தான் நமக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ரொம்ப நம்ம வெங்காயத்தை வதக்கிட்டோன்னா நல்லா இருக்காது இந்த சிக்கனுக்கு. சும்மா லேசாக வதக்கிட்டு அதிலே கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துட்டு நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க சிக்கன் அதையும் அதோடு சேர்த்துக்கலாம். பாருங்கள், நம்ம எந்த கலருமே சேர்க்கல, காஷ்மீரி சில்லி சேர்க்கல, எதுவுமே சேர்க்கல. ஆனால் அதோட கலர் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்கள் உங்கள்கிட்ட குழம்பு மிளகாத்தூள் இல்லை அப்படின்னா நீங்கள் காரத்துக்கு தனி மிளகாத்தூளே 2 ஸ்பூனாக சேர்த்துக்கோங்க. மல்லித்தூள் 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அந்த குழம்பு மிளகாத்தூள் சேர்க்கும் போது பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு நமக்கு அதிகமாக கிடைக்கும். நான் வீட்டிலேயே அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் தான் சேர்த்துருக்குறேன் இன்றைக்கி. இப்போது நம்ம இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். கரம் மசாலா நம்ம முன்னாடியே சேர்த்தக்கூடாதுங்க. முன்னாடியே கரம் மசாலா சேர்த்துட்டோம் அப்படின்னா அது ஒரு மாதிரி கசப்பாக இருக்கும். ஸோ அதை நம்ம வெந்து எடுத்த பிறகு இந்த ஸ்டேஜில் நம்ம கரம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இந்த சிக்கன் சொல்லவே வேணாங்க, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்தது. இந்த மாதிரி செஞ்சு பார்த்திங்கன்னா கண்டிப்பாக எப்போதும் இதே மாதிரி தான் கேட்பாங்க. அவ்வளோ சூப்பராக இருந்தது. ஒரு டைம் கண்டிப்பாக எப்படின்னு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ பாருங்கள், இது நல்லா கொதிச்சிருச்சு. நமக்கு தண்ணி இந்த அளவுக்கு நம்ம தண்ணியே ஊற்றல, ஆனால் இந்த அளவுக்கு சிக்கன்லேருந்து வர தண்ணியே நமக்கு விட்டு வந்திருக்கு. இப்போது அது கொஞ்சம் நேரம் சிம் பண்ணி வச்சுட்டோன்னா அதில் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருங்க. இப்போ பாருங்கள், ஒரு 5 நிமிஷம்தான் ஆச்சு, நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு நமக்கு. நம்ம எப்பயுமே நான்வெஜ் செய்யும்போது இரும்பு கடாயில் செஞ்சோன்னா தாங்க அதோட டேஸ்ட்டே தனியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இரும்பு கடாயில் செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லது. இப்போது நம்ம கொஞ்சமாக கசகசாவும் தேங்காவும் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் நல்லா அரைச்சி நைஸ் பேஸ்ட்டாக எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். தேங்காய் நிறைய போட வேணாங்க, நான் ரொம்பவே கம்மியாக நாலே நாலு பல் தான் போட்டேன். கொஞ்சமாக கசகசா சேர்த்தும் போது அதோடய ஃப்ளேவர் நமக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படியே நம்ம ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ற மாதிரி அதே டேஸ்ட்டோடய ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ நமக்கு இந்த கலருமே பார்த்திங்கன்னா நம்ம இரும்பு கடாயில் செய்யும்போது தாங்க அந்த கலருமே நமக்கு சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக எல்லாருமே மோஸ்ட்லி இரும்பு கடாயில் செய்கிறதுக்கு நான்வெஜ் எல்லாமே இரும்பு கடாயில் செஞ்சோம் அப்படின்னா அதோட டேஸ்ட்டே தனியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம தேங்காய் ஊற்றின உடனேயே ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்தில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா நமக்கு சிக்கன் ஆல்ரெடி நமக்கு வெந்துருச்சு. ஸோ 2லேருந்து 3 நிமிஷம் வச்சுட்டு ஆஃப் பண்ணிடலாங்க அதை. இப்போது கடைசியாக நம்ம கொஞ்சமாக கொத்தமல்லி எல்லாம் சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு நம்ம ஒரு 2-3 நிமிஷம் அப்படியே சிம் பண்ணி வச்சுட்டு ஆஃப் பண்ணிடலாங்க. சூப்பராக நமக்கு சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் அடுத்த டைம் சிக்கன் எடுக்கும்போது கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாருங்கள், பார்க்குறக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு, சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ ஒரு செமையாக இருந்ததுங்க. செஞ்ச உடனே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா காலியாயிரும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. இந்த மாதிரி செஞ்சிட்டோம் அப்படின்னா நம்ம கடையில் கூட்டிகிட்டு போய் சாப்பிட வேண்டியதே இல்லைங்க. வீட்டிலே நம்ம செஞ்சு கொடுக்குறதே ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி ஹோட்டல் ஸ்டைலில் சிக்கன் கிரேவி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. இப்போது நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா இன்னொரு ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். இல்லைன்னா நமக்கு அந்த கலரு இன்னுமே நமக்கு இரும்பு கடாயில் வைக்கும்போது அது டார்க் ஆகிட்டே இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி கலராக இருக்கும்போது நம்ம வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கோங்க.
பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. நம்ம எண்ணெய் எதுவுமே அதிகமாகவே சேர்க்கலைங்க. ஆனால் அதுலேருந்து இந்த சிக்கன்லேருந்து விட்டு வர எண்ணெய் பிரிஞ்சது சூப்பராக இருக்குது. டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சுட சுட சாதத்தோடு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதே மாதிரி சாதத்துக்கு வச்சு சாப்பிட்டு நைட் இட்லி தோசைக்கு வச்சு சாப்பிடவும் செம்மையாக இருக்குங்க. Okay friends, bye.